ராணிப்பேட்டை மாவட்டம் புட்டுத்தாக்கு அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தொண்ணூத்தி ஆறு திரைப்பட பாணியில் அப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் முப்பது வருடங்கள் கழித்து ஒன்று சேரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் படித்து முடித்து வெளிவந்த முன்னாள் மாணவர்கள் கர்நாடகா, ஆந்திரா மாநிலம் மற்றும் பிற மாவட்டங்களில் இருந்து வெவ்வேறு துறைகளில் பணிபுரிந்து வரும் நிலையில் அனைவரும் ஒன்று கூட ஏற்பாடு செய்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அவர்களுடைய பள்ளி பருவத்தின் மலரும் நினைவுகளை பகிர்ந்து கேளிக்கைகள், அரட்டைகள் என உற்சாகமாக அவர்களின் அன்பை பகிர்ந்து கொண்டார்கள். மேலும் அவர்களின் முன்னாள் விலங்கியல் ஆசிரியை வயது முதிர்ந்த பின்பும் முன்னாள் மாணவர்களின் அன்பான வேண்டுதலுக்கு இணங்க இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். ஆசிரியை நடக்க முடியாத நிலையில் அவரது முன்னாள் மாணவரான ஒருவர் அவர்களை அன்போடு இரு கைகளில் தூக்கி கொண்டு சென்று அமர வைத்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் பயின்ற போது நடந்த சம்பவங்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டு தொண்ணூத்தி ஐந்து பேட்ச் என்ற பெயரில் கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் ஊட்டிக்கொண்டு மகிழ்ந்தார்கள்.
இத்தனை இருக்கும் அதுங்களாம் ஒன்றா இத்தனை வருஷம் பொறுத்து என்னுடைய பிள்ளைங்களை நான் பார்க்கறது எனக்கே நம்ப முடியல. எல்லாரும் எவ்வளோ சின்ன பிள்ளைங்க லைனாக உட்காந்து பாடம் நடத்தி, திட்டி, அடித்து, போர்டில் படம் வரைஞ்சி, நோட்டை.